இவ்வளவு பதட்டப்படுது காவல்துறை ஒட்டுமொத்தமான அரசு எந்திரமும் ஏன் இவ்வளவு பரபரப்பாக இயங்குகிறது என்று விசாரிச்சு பார்த்தா பனங்குடி பகுதியில் அந்த மகேந்திரகிரி மலை இருக்கு இந்த மகேந்திரகிரி மலைக்கு அடிவாரத்துல ராதாபுரம் சட்டமன்ற உறுப்பினரும் மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய சபாநாயகருமான ஐயா அப்பா அவர்களுக்கு ஒரு இருபது ஏக்கர் நிலம் இருக்கு அவருடைய மனைவி பேர்ல இருந்துருக்கு அது ஒரு மகள் பேருக்கு மாத்துறாரு தானாக பத்திரம் கொடுத்து மாத்துறாரு இந்த இருபது ஏக்கரை பட்டாளண்டை வச்சுக்கிட்டு அந்த பகுதியில் வனத்துறையினுடைய இடத்தை மேச்சல் நிலத்தை வனப்பகுதியை கிட்டத்தட்ட நூறு ஏக்கருக்கு மேலே ஆக்கிரமிச்சு வச்சிருக்காரு அது எல்லாத்தையும் தாண்டி அந்த மழை பெஞ்சு ஒரு காட்டாறு வரும் அந்த காட்டாறு வரக்கூடிய வழித்தடம் மரியாதைக்குரிய தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் ஐயா காமராஜர் அவர்களால் ஒரு வழி ஒரு வழிபாதை இல்லாமல் காட்டாறு வந்து கண்ணாபுரம் போகுது ஒரு வழித்தடத்தை உருவாக்கி ராதாபுரம் தொகுதியில் மட்டும் நூற்றி அஞ்சு குளங்களுக்கு நீர் பாசனத்தை உருவாக்கக்கூடிய கொடுத்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு வரைக்கும் செழித்து விளைந்த அந்த மகேந்திரகிரி மலையினுடைய நீர்வழி பாதையை தமிழ்நாடு சபாநாயகர் அப்பா அவர்கள் ஆக்கிரமிச்சு வச்சிருக்காரு மலைக்கு போகக்கூடிய பாதை அந்த பாதையும் ஆக்கிரமிச்சிருக்காரு மலைக்கும் யாரும் போக முடியாது மலையிலிருந்து தண்ணீர் வரக்கூடிய பாதையும் ஆக்கிரமிச்சா ஒட்டுமொத்தமாக அவருடைய நிலத்துக்குள்ள தான் இந்த மலைப்பாதையும் வருது மலை மலை தண்ணீர் ஓடக்கூடிய வாய்க்கால் முழுக்க அடைக்கப்பட்டுருச்சு வாய்க்கால் அடைச்சதுனால இது வந்து கன்னியாகுமரி மாவட்டத்துக்கும் திருநெல்வேலி மாவட்டத்துக்கும் ரெண்டுக்குமே தண்ணி வரும் இப்போ